Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பர் டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 க்யூப் நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் இப்போது மெல்ட் ஆன உடனே 3 வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே 8லேருந்து 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து மலை பூண்டு எடுத்துக்கிறதுனால 4 பூண்டை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு 2 பத்தை தேங்காய், அப்புறம் ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கின உடனே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுப்போம். இது நல்லா சூடு ஆறணும். சூடு ஆறிட்ட பிறகு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அதே கடாயில் 200 கிராம் பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பன்னீர் ஒன்றோடு ஒன்று ஒட்டாத மாதிரி ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு க்யூப் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு அந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு 2 ஸ்பூன் மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகணும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி நம்ம கேஷ்யூஸ்லாம் போட்டதுனால நல்லா திக்காகும். ஸோ வந்து தண்ணி வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதோட ராஸ்மெல்லாம் போன உடனே 2 க்யூப் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கார்னிஷுக்காக கொத்தமல்லி அப்புறம் கஸ்தூரி மேத்தியை நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ரொம்பவே டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதில் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்காக எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற சூப்பர் டூப்பர் ரெசிபிலாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.